தேவேந்திரகுல மாவீரர்களையும் அதே போல ஆண்கள் மட்டுமல்ல, அங்கே மள்ளத்திகளாக பெண்களும் தேவேந்திரகுல பெண்களும் போராளிகளாக வருவதற்குள்ள வழிவகையை செய்யாதா இந்த முயற்சிகள் என்ற ஆதங்கத்தில் இருந்து நாம் சந்திக்க வேண்டியிருக்கிறது. இதையெல்லாம் அப்படி பார்க்கும் பொழுது தேவேந்திர வேளாளர்களை பொறுத்தவரை நான் வந்து ஊர் அறிந்த மாசேத்துங் சிந்தனையை ஏற்றுக்கொண்ட போர் மட்டும்தான் இன்று உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்திய துணைக்கண்டத்திலும் நடந்து கொண்டிருக்கிறது, தமிழ்நாட்டிலும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆதிக்க சாதிகள் உடைய சாதி வெறிக்கு எதிராக, ஆளும் வர்க்கத்திற்கு எதிராக, கார்ப்பரேட்டுகளுக்கு எதிராக அந்த போர் தொடர வேண்டும் பல்வேறு வகைகளில் என்று கருதுவோம் என்பது நாடறிந்த செய்தி. அப்படிப்பட்டவன் எதற்காக குறிப்பாக தென் மாவட்டங்களில், நான் திருநெல்வேலிக்காரன், ஏன்னா திருநெல்வேலிக்காரன்னு சொன்னாலே சென்னையில் என்ன பேசுறாங்கன்னா அருவாங்காங்க. அப்புறம் அவங்களுக்கு விளக்கம் சொல்லுது, யோ அருவானா என்னது யார் நீங்கள் நினச்சிட்டு இருக்கிய, அருவானா எவனையா போய் சும்மனாச்சும் வெட்டதுக்கு பைத்தியமெல்லாம் கிடையாது. அது வந்து ஒரு